ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ விளையாட போட்டு Poly war. இப்போ புதுசாக டெவலப் பண்ண ஹாய் காய்ஸ். ஆனால் இப்போ நான் ஒரு லெவல் ஏற்றிக்கிறேன். விளாட்லாமா? இந்த கேம் பேர் Poly war. நல்லாருக்கும், டெவலப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எவனா சொன்னான் எப்படி ஒரு கிலோ எடுத்தால. ஆனால் இந்த கேம் ஈஸியாக விளாட்லாம் கைஸ். ஆட்டோடா, ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் ஆட்டோ என்னால என்ன இப்படி பண்ணுறீங்க? ஆனால் ஊனா வெடுப்பு கைஸ். இந்த கேம் விளாட்னா டைம் கொஞ்ச நேரம் விளையாட முடியும்னு காமிக்குது. அதான் எனக்கு வெடுப்பு. ஆனால் சாவடிக்கிறோம், கில் எடுக்கிறோம். டார்கெட் லான்ச் டீம்மேட்ஸ் பண்ணிட்டுப்பேன். மஜாவா நான் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறேன். ஜாலியாக விளாட்லாம். வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆய் ஆயிந்தாங்கடான்னு தெரியல எனக்கு. டி என்னடா இது? ஆனால் ஒன்றும் டைம் இந்த மாதிரி குறுக்க குறுக்க வந்தனால கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேன். என்னால் முன்னாடி கொஞ்ச நாள் வீடியோவே போட முடியல என்னால். ஏன்னா எனக்கு கச்ச இது அப்படி வீடியோ போட முடியாமல் சண்டே வீடியோ போட்டுப்பேன் போன வாரம். என்ன நான் வெளியூருக்கு போயிட்டேன். கேம் நல்லா தான் டெவலப் பண்ணி பாருங்க. Poly war நல்ல கேமு, நல்ல கிராஃபிக்கான கேம். மஜாவா நான் தான் ஃபஸ்ட்டு பிளேஸு.
ரெண்டு கில்லு. ஹெச்பி ஏறி தொலை மாட்டுரு. ஐயோ, ஒரு புல்லட் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்கிட்ட இந்த கிரனைட் எல்லாத்தையும் போடுது. ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது, கிரனைட் மட்டும். நான் தான் வெற்றி, நான் தான் வெற்றி. ஃபஸ்ட்டு பிளேஸ் நான் தான். Twenty two kill. Next வர வீடியோ கோட் சிமுலேட்டர். ஐயோ, இதோட க்ளோஸ் பண்ணிடலாமா வீடியோ?